இன்று நம்ம நடுவர் பணிக்காக எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம குழு குழு குற்றாலம் தான் வந்திருக்கோம். இங்கே சென்னையிலேருந்து வந்திருக்க அன்பு சொந்தங்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவதற்காக வந்திருக்கோம். இதில் ஒருத்தரை பார்த்தீங்கன்னா அப்பா கடைக்கு போயிட்டு வந்து அட்டகாசம் பண்ணிட்டாருங்க. செங்கலை முன்னாடி ஷோல்டர் லெவலில் தூக்க சொன்னால் தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு போட்டி முடிந்த வரை இறக்க மாட்டேன்னு சாதிச்சிட்டாரு. கப்பு முக்கியம் புயலு என்ன மாதிரி கப்புக்கு வேற சண்டை போட்டாருங்க. தம்பி நீங்களும் சென்னைக்கு வாங்கன்னு என்னைய வேற கூப்பிட்டாரு. நான் வந்தால் இங்கே சுரண்டையை யார் காப்பாற்றேன்னு சொல்லிட்டு நான் வரலன்னு சொல்லிட்டேங்க. ஆனால் நண்பர்களே, எல்லா குரூப்லேயும் இப்படி ஒருத்தர் இருப்பாங்க, கண்டிப்பாக இருக்கணும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். நன்றி.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. பொறுக்கி பசங்க, பொறுக்கி பசங்க.
ஏய், கொஞ்சம் ஸ்பீட் ஏத்து மாமே.